பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே செவன்டி செவன். பக்கவாதத்தில் wrist drop சரி செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா wrist ட்ராப்ங்கிறது இப்படி இருக்கும். அதை கரெக்ஷன் பண்ணோம். அதுக்கு என்ன பயிற்சி ஈஸியாக செய்யலாம். ஸோ லாஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து ஸ்பிரிண்ட் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதே இதை பார்த்தீங்கன்னா இந்த டவலை இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி இப்படி ஹைட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ரோலர் இருந்தாலும் சந்தோஷம். இப்படி இருந்துச்சுனாலும் இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இந்த விரல்லாம் மடிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா இந்த கை இப்படி தொங்கிட்டு இருக்கும். இப்படி தொங்கி ஒரு சிலருக்குலாம் இப்படி மடிஞ்சு இப்படி மடிஞ்சு போயிருக்கும். இப்படி மடிஞ்சிருந்துச்சுன்னா நைட் டைமில் நான் இதை முந்தின வீடியோவில் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதை போய் பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டவல் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு இப்படி நல்லா மேலே எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுதோ ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இதில் இந்த கையில் சப்போர்ட் பண்ணி மேலே இந்த மாதிரி விரித்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் ஈஸியாக செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இதை வந்து இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம்னா பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட் நியூட்ரல் பொசிஷன்லேருந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்துட்டு மெல்ல இப்படி உருட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். இதுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் ஒரு லாங் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் இருக்குது. ஷார்ட்ஸில் வந்து சிம்பிளாக சொல்கிறேன். இதை பற்றி நல்லா எலாபரேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா டீட்டெயில்டாக இருக்கும். Thank you.